வளைகாப்பு எந்த மாதத்தில் வைக்கக்கூடாது? இது வந்து ரொம்பவுமே முக்கியமான ஒரு விஷயங்க. மொதல் நம்ம எந்த மாதத்தில் வைக்கணுங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும், எந்த மாதத்தில் வைக்கக்கூடாதுங்கிறத முக்கியமாக தெரிஞ்சுக்கணுங்க. கருவுற்ற பெண்ணோட ஏழாவது இல்லைன்னா ஒன்பதாவது மாதத்தில் நீங்கள் வந்து வளைகாப்பு செய்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து எந்த மாதத்தில் செய்யக்கூடாது அப்படின்னா, அந்த பெண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா இரட்டைப்படை மாதத்தை தவிர்த்து இருக்க வளைகாப்பு வந்து வைக்கிறது நல்லது. இரட்டைப்படை மாதம் அப்படின்னா ஆறாவது மாதம், எட்டாவது மாதம், இந்த மாதிரி மாதங்கள் இருக்குது பார்த்திங்களா. வேலை காரணம், சூழ்நிலை காரணம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு தேவை, இந்த மாதிரி ஒரு காரணத்தை வந்து சொல்லி அவங்களுக்கு இந்த எட்டாவது மாதம், ஆறாவது மாதம், இந்த மாதிரி இரட்டைப்படை மாதத்தில் நீங்கள் வந்து வளைகாப்பு வைத்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே வந்து பார்த்திங்கன்னா சிக்கலான ஒரு பிரச்சனையை வந்து அவங்க சந்திக்க நேரிடும். அது குழந்தைக்கும் வந்து நல்லது கிடையாதுங்க. அதே மாதிரி ஒற்றைப்படை மாதத்தில் வந்து நீங்கள் வளைகாப்பு வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அதே மாதிரி அந்த பெண்ணுக்கு மனதுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய முறையில் அந்த வளைகாப்பை நடத்தணும். அந்த பெண்ணுக்கு மகிழ்ச்சி இல்லாமல் சுற்றத்தாருக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதை மட்டும் செய்வது அவ்வளவாக நன்மையை தராதுங்க. அதனால வளைகாப்பு இந்த ஒற்றைப்படை மாதத்தில் மட்டும் வைங்க, இரட்டைப்படை மாதத்தில் வைக்கக்கூடாது. நன்றி.